Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, எப்படி உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்ப உங்களுடைய எப்படி இருக்கணுமா, சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும். அப்ப நம்ம பார்க்கிற பாருங்க, நம்ம இப்ப சபைக்குள்ள ஆராதிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், வேத வாசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்மிடத்துல பிரியப்படுகிற காரியம் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. அல்லேலூயா. அப்ப எப்படின்னா பாருங்க, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளை பார்த்து சொல்லணும், இவங்க கர்த்தருடைய ஆண்டவர் இயேசுவை ஆராதிக்கிறவங்க, இவங்க சாந்த குணம் உள்ளவர்கள் என்று மற்றவர்கள் பார்த்து நம்மளை சொல்லணுங்க. நம்மளை நாமே புகழக்கூடாது. அல்லேலூயா. நான் சாந்த குணம், நான் தாழ்மை உள்ளவன், நான் அப்படியெல்லாம் பாருங்க, தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அல்லேலூயா. பெருமை உள்ளவன் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அது ரைட்டு. நான் பாருங்க, ஆனா ஒன்று சொல்லுகிறேன், சாந்த குணத்தை மனுஷர்கள், நம்முடைய சாந்த குணத்தை மற்ற மனுஷர்கள் காண வேண்டும். அல்லேலூயா. நம்ம சபைக்கு போகும் பொழுதும், சபைக்குள்ள ஆராதித்துட்டு வீட்டுக்கு போகும் பொழுதும், வீட்டில இருக்கும் பொழுதும், மற்ற வேலை ஸ்தலத்துல, வியாபார ஸ்தலத்துல, எல்லா இடங்களிலும் நம்முடைய சாந்த குணத்தை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். அப்ப தெரிந்திருப்பதாக. அல்லேலூயா. கர்த்தர் சமீபமா இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சமீபமா இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அப்ப பாருங்க, அந்த பிலிப்பியர் 4 அதே 6 சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் யாருக்கு தெரியப்படுத்தணுமா? தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா. இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்கு தேவைகள் உண்டா? இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய காரியங்கள் என்னவா இருந்தாலும், ஆண்டவரே என் குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது, இந்த காரியத்துல இருந்து எனக்கு விடுதலையை தாரும், எனக்கு ஜெயத்தை தாரும் என்று சொல்லி ஜெபத்துல இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்ப தெரியப்படுத்தும் போது, இயேசுவுக்கு தெரியப்படுத்தும் பொழுது இயேசு நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும், எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் என்ன பண்ணுங்க, சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலே அல்லேலூயா வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோம். அல்லேலூயா. ஆண்டவரும் நாமும் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரும் நாமும் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா.
பரிந்து பேசுகிற தேவன். அல்லேலூயா. அப்ப அவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்துங்க. நீங்க தெரியப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராயிருக்கிறார். காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. முதல்ல சிலர் என்ன பண்ணுவோம்னா, நம்முடைய சொந்த உங்களுடைய நெருங்கின நண்பர்களுக்கு, நெருங்கின சொந்த பந்தங்களுக்கு தெரியப்படுத்துவீங்க. இல்ல, முதல்ல இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் முதலிடம் இயேசுவுக்கு கொடுங்க. உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் அன்பு உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.